நம்முடைய நெஞ்சங்களிலெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் Kalaignar அவர்கள் மறைந்த பிறகு அவர் உடல் மட்டும்தான் மறைந்தது, அவர் உயிர் இன்னும் ஒவ்வொருத்தர் உள்ளத்திலும் உணர்வோடு கலந்து கொண்டு இன்றைக்கு ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு தமிழும் நினைத்து பார்க்கக்கூடிய அளவில் இன்றைக்கு அவர் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரின் 100வது ஆண்டு விழா தொடங்கும் பொழுது கலைஞரோடு நான் என்ற ஒரு நிகழ்வை ஆரம்பித்து வைத்தேன். ஏன்னா நமக்கெல்லாம் அவரை தொலைவிலிருந்து தான் நம்ம பார்த்துருக்கிறோம், புத்தகங்கள் வாயிலாக படித்திருக்கிறோம். ஆனால் அவரோடு பழகியவர்களை வைத்து அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. ஏன்னா இன்னைய தலைமுறைக்கு ஒன்றுமே தெரியல. இன்றைக்கு என்ன சினிமா இருக்குது, சினிமாவில் என்ன வருது, என்ன பேசுகிறாங்க, இதை வச்சு தான் வந்து இளைஞர்களே நோக்கி போயிட்டுருக்கிறார்கள். ஆனால் Kalaignar நூற்றாண்டு விழா ஆரம்பிக்கும் பொழுது இந்த தமிழ்நாடே மூளை முடுக்கெல்லாம் அவருடைய சாதனைகளை பல நூறு வகையில் சொன்னால், அவருடைய சாதனைகளை சொன்னால் பேசிக்கிட்டே இருக்கலாம். பட் இன்றைக்கு அது நேரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து தொடர்ந்து நம்முடைய பொதுச் செயலாளர் அவர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தொடங்கி வைத்து கனிமொழி, தயாநிதி மாறன், ஜெகத் ரட்சகன், வைரமுத்து அவர்கள், நக்கீரன் கோபால் அவர்கள், நம்முடைய அண்ணன் நேரு அவர்கள், இப்படி யார் யாரெல்லாம் தலைவர் கலைஞரோடு நெருக்கமாக பழகியிருந்தார்களோ அவர்களெல்லாம் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு நம்முடைய ஒரு காலத்தில் வந்து நம்ம பட்டிமன்றம் அப்படின்னு நினச்சா இதோ இது மாதிரி கூடாரத்துக்குள்ளே தான் உட்காந்து கேட்டுக்கொண்டு இருந்தோம். ஆனால் தலைவர் Kalaignar அவர்கள் அழைத்து, நீ பட்டி தொட்டியெல்லாம் போய் நீ கிராமங்களெல்லாம் உன்னுடைய பட்டிமன்றத்தை நீ நடத்து என்று ஒரு உத்தரவு போட்டு இன்றைக்கு இந்த இயக்கத்திலே ஒரு மிகப்பெரிய தூணாக கொள்கையிலே, கொள்கை பரப்புவதிலே, அதாவது சிந்திக்க வைத்து சிரிக்க வைத்து பாமர மக்களுக்கும் இன்றைக்கு உள்ள நிகழ்வுகளை புரிய வைக்கக்கூடிய வல்லமை பிடித்த ஒரு இயக்கத்திலே உள்ள ஒரு மாமனிதர் அண்ணன் Dindigul Leoni அவர்களே, இந்த நிகழ்ச்சி நூற்றாண்டு நிறைவு விழாவிலே முதல் நிகழ்ச்சியாக இந்த கலைஞரோடு நான் என்ற ஒரு நிகழ்வை நான் நடத்த வேண்டும் என்று எண்ணிய போது, ஆக்சுவலாக அவர்கிட்ட வந்து நான் 3ஆம் தேதி தான் தேதியை கேட்டு நாங்கள் ஒரு ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் அந்த 3ஆம் தேதி முடியாமல் போன காரணத்தினால் தேர்தல் ரிசல்ட் வரட்டும், வெற்றி விழாவாக கொண்டாடிடுவோம் என்று சொல்லி நான் கேட்டவுடன் தலைவர் Kalaignar என்று சொன்னால் நான் பேசுறதுக்கு தயார் என்று சொன்னவர் தான் அருமை சகோதரர் அண்ணன் S Ve Sekar அவர்கள்.
நாடகம் என்று சொன்னால் இன்றைக்கு கிட்டத்தட்ட 5500க்கு மேற்பட்ட நாடகங்களை நடத்தி காட்டியவர். இவர்கிட்ட ஒரு இருக்க என்ன ஸ்பெஷல்னால், நம்ம தலைவர் மாதிரி தான் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. ஏதோ ஒன்று பேசணும்னா அந்த அந்த இடத்துல அப்படியே விட்டு அடிக்கிறார், காமெடி. அப்படிப்பட்ட ஒருவர் நம் கலைஞரோடு நெருங்கி பழகியவர். அவர் நிறைய விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா உதவி செய்யும் எண்ணம் படைத்தவர். இரத்த தானமாக இருக்கட்டும், அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு பூகம்பம், வார் எதுவாக இருந்தாலும், வெள்ள நிவாரணமாக இருக்கட்டும், எல்லாம் முன்னின்று செய்வார். ஏன்னா நான் மயிலாப்பூரில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இதெல்லாம் அவரை நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். அப்படி ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் நிச்சயமாக தலைவர் கலைஞரோடு நெருங்கி பழகியிருப்பார் என்ற காரணத்தினால்தான் அவரிடம் நான் போய் கேட்டேன். கேட்ட உடனே நான் தலைவருக்காக நான் பேசுகிறேன் என்று சொன்னார். உண்மையிலே மகிழ்ச்சி. மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். எல்லாருக்குமே வாய்ப்பு பெருமை என்பது கிடைக்காது. ஆனால் நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். காரணம் என்னென்று சொன்னால், முத்தமிழறிஞர் தலைவர் Kalaignar அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நாமெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம். அவருக்கு நூற்றாண்டு விழா எடுக்கின்ற அந்த பெருமையும் அதை காணுகின்ற பெருமையும் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை எண்ணி நாங்களெல்லாம் பெருமை அடைவதோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிக்கும் வரை கொஞ்சம் அமைதி காத்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு பயனடையும்படி கேட்டுக்கொண்டு, ஏன்னா இவர் நமக்கு முன்னாடி அன்பழகன் இது நம்மளுடைய ஜேகே சொன்ன மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது. எவ்வளோ நம்ம வந்து முடிச்சுட்டு நாங்கள் எல்லா நிகழ்ச்சியும் அட்டன் பண்ணோம். ஆகவே அமைதி காத்து இந்த நிகழ்ச்சி நடத்தி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.